நம்ம கடை பார்த்தீங்கன்னா Rashidha Mobiles. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனலில் நம்மள்ட்ட என்னென்ன ஸ்டாக் வருதோ அதோட அப்டேட்லாம் பார்த்தீங்கன்னா புது ஃபுல்லாக உங்களுக்கு ப்ரைஸ் லிஸ்ட்டோட நம்ம ஃபுல்லாக அப்படியே அப்டேட் பண்ணுவோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தடவையும் நம்மள்ட்ட வந்து ஏகப்பட்ட ஸ்டாக்ஸ் நம்மள்ட்ட வந்து டெமோ மொபைலு, அன்யூஸ்டு மொபைல் இந்த மாதிரி நிறைய ஸ்டாக்ஸ்லாம் வந்திருக்குது. அதோட அப்டேட் வந்து ஃபுல் ப்ரைஸ் லிஸ்ட்டோட நம்ம என்னென்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாம்சங்கில், அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரியல்மி GT 60 இந்த மாதிரி கேமிங் மொபைலு, போக்கோவில் X6 Pro, அதேமாதிரி பார்த்தீங்கன்னா அன்யூஸ்டு டெமோ மொபைல்ஸ்லாம் விவோவில் V40, அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிக்சல் ஐட்டத்துலேயும் நம்மள்ட்ட இருக்குது. பிக்சல் 6a, 7a, 7 Pro, அதேமாதிரி ஐஃபோனில் இருக்குது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ரியல்மிலாம் பார்த்தீங்கன்னா அன்யூஸ்டு மொபைல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டு வாரண்டியோட உங்களுக்கு எல்லாமே தெளிவாக அப்படி ஃப்ரெஷ் கண்டிஷனில் இருக்கும். பாக்ஸ் ஓப்பன் பண்ணி வச்ச மாதிரி அந்த அளவுக்கு புது மொபைலவே ஓப்பன் பண்ணி வச்ச அளவுக்கு நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்கும் ஓப்போவில். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்லேயும் இருக்குது. லோ பட்ஜெட்லன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 6000 ரூபா, 6500 ரூவா ரேஞ்சில் அந்த மாதிரிலாம் நிறைய ஸ்டாக் வந்து ஏகப்பட்ட ஸ்டாக் நம்மள்ட்ட வந்திருக்கு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா டேபெலாம் இருக்குது. டேப்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ வந்து புதுசாக ஸ்கூல்லாம் ஓப்பன் ஆகிருக்கிறனால அது வந்து நிறைய வந்து படிக்கிறதுக்கு அந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இதுவும் இருக்கும். இந்த டேப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்பீக்கரோட வந்துடும். இந்த மாதிரி டேப் கலெக்ஷன் இந்த மாதிரி நிறைய வந்திருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்னு ஃபுல் ப்ரைஸோடு நம்ம வந்து சொல்லிடலாம். நம்ம கடை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்காக நம்ம சொல்கிறோம். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் வந்து நம்ம கடையை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம கடையில் வந்து இந்த மாதிரி ரெகுலராக வந்து பிராண்டு வாரண்டியோட அதே மாதிரி டெமோ மொபைலு இந்த மாதிரி நிறைய ஸ்டாக்ஸ்லாம் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன சப்போர்ட், கஸ்டமருக்கு என்னென்ன சப்போர்ட் வேணுமோ எல்லாமே நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதனால நம்ம கடையை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கடை எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா நம்ம கடை திருப்பூரில் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடு கேட்டில் பார்த்தீங்கன்னா வெளியே வர இடத்துல சென்னை சில்க்ஸுக்கு ஒரு 10 கடைக்கு முன்னாடி நம்ம கடை வந்து லொக்கேட் ஆகிருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்டுங்கிறது வந்து எல்லா ஊர்லேருந்துமே உங்களுக்கு பஸ் இருக்கும். திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் விட்டு இறங்கின உடனே வெளியே வர இடத்துலையே உங்களுக்கு பேக் சைடு கேட்டில் வெளியே வர இடத்துல பார்த்தீங்கன்னா நியூ மார்க்கெட் ஸ்ட்ரீட்டில் நம்ம கடை வந்து முன்னாடியே இருக்குது. சென்னை சில்க்ஸுக்கு ஒரு 4-5 கடைக்கு முன்னாடி நம்ம கடை இருக்குது. இது எதுக்கு சொல்கிறேன்னா நீங்கள் நேரில் ஃபஸ்ட் டைம் வந்து நேரில் விசிட் பண்ணி வாங்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைப்பீங்க. அதனால் எங்கேருந்து வேணாலும் நீங்கள் தாராளமாக வந்து பஸ்ஸில் வந்து நீங்கள் தாராளமாக கூட வரலாம். இல்லை ட்ரெயினில் வரணும்னா ட்ரெயினில் வரலாம். முதல் தடவை லாங்லேருந்து வரவங்க, ஏன்னா ஏகப்பட்ட பேர் ரெகுலராக வந்துட்டு இருக்கிறாங்க, அதுக்காக சொல்கிறேன். நீங்கள் எங்கேருந்து வேணாலும் தாராளமாக நேரில் வந்து விசிட் பண்ணி வேணாலும் வாங்கிக்கலாம். நம்மள்ட்ட வந்து உங்களுக்கு கொரியர் சர்வீஸ் இருக்குது. எல்லா பக்கம் கொரியர் வந்து ஃப்ரீயாக தான் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதனால் உங்களுக்கு எந்த மொபைல் வேணாலும் கொரியர் சர்வீஸ் வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்சு நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. உங்கள்கிட்ட இருக்கிற ஏதாவது ஒரு மாடலு உடஞ்சிருக்குது, இல்லை வந்து நல்ல மொபைல் இருக்குது, இல்லை பட்டன் மொபைல் இருக்குது, எந்த கண்டிஷனில் எந்த மொபைல் இருந்தாலுமே எக்ஸ்சேஞ்சும் நாங்கள் எடுத்துக்குவோம். அதனால் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நம்ம வீடியோ பயங்கர யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அதனால் மறக்காமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலராக உங்களுக்கு அப்டேட் வந்துட்டுருக்கும். உங்களுக்கு வந்து பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா இப்போது இந்த மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட மொபைல் எடுக்கிற எல்லாத்துக்குமே எல்லாத்தோட நேமையுமே வந்து ஒரு குலுக்கல் முறையில் நம்ம எழுதி போட்டு ஒரு ஆளுக்கு வந்து ஒரு 10,000 ரூபா மொபைல் வந்து ஒன்று கிஃப்டாக பண்ணலான்ட்டு இருக்கோம். 10,000 ரூபா மொபைல்னால் ஏதோ ஒரு மொபைல் கொடுப்போம் அப்படிலாம் எதுவுமே நீங்கள் யோசிக்க வேண்டாம். உங்களுக்கு 15,000 ரூபா மொபைல் பிடிச்சிச்சின்னா அந்த 15,000 ரூபா மொபைலுக்கு நீங்கள் 10,000 ரூபா இல்லாமல் 5,000 ரூபா மட்டும் நீங்கள் பே பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு 10,000 ரூபாய்க்கு அளவாக மொபைல் வேணுனாலும் நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே மொபைல் எடுத்துக்கலாம். அது குலுக்கல் முறையில் நம்மள்ட்ட மொபைல் வாங்கினவங்க எல்லாத்தோட நேமையும் எழுதி போட்டு யாருக்கு வந்து அந்த மொபைல் விழுதோ மாதம் மாதம் நம்ம வந்து ஒரு மொபைல் கிஃப்டாக கொடுக்குறோம். மொபைல் அது நீங்கள் புது மொபைல் வேணாலும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புது மொபைலும் நம்மள்ட்ட ஃபுல்லாகவே எல்லாமே ஸ்டாக், ஆன்லைன் மாடலு எல்லாமே இருக்கும். அதுவும் வந்து நம்ம இஎம்ஐலேயும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம், எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அதனால உங்களுக்கு நம்ம இந்த கிஃப்டாக கொடுக்குற மொபைல் வந்து நீங்கள் வந்து புது மொபைல் வேணாலும் எடுத்துக்கலாம். நம்ம கடையில் 10,000 ரூபாய்க்கு உங்களுக்கு கிஃப்ட்டு. நம்மள்ட்ட மொபைல் எடுத்தவங்களுக்கு ஒரு மாதம் முடிஞ்ச உடனே அந்த கிஃப்ட்டு நம்ம கொடுக்குறோம். அது நீங்கள் எந்த மாதிரி வேணாலும் அந்த 10,000 ரூபாய் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம கடையில். நம்ம இப்போ என்னன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா ப்ரைஸோடு அப்படி பார்த்துருவோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாம்சங்கில் S23 FE. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் மொபைல் நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டில் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 GB RAM, 128 GB phone மெமரியில் வந்துடும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 23,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். சாம்சங்கில் S23 FE உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. 23,500 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அதேமாதிரி சாம்சங்கில் பார்த்தீங்கன்னா A35 இருக்குது. A35 இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் மொபைல் நல்லா தெளிவாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்ம 16,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். நீங்கள் வந்து இந்த மொபைலுக்கு எக்ஸ்சேஞ்ச் எடுக்கணும் அப்படின்லாம் இல்லை, எதுக்கு வேணாலும் நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் போட்டு எடுத்துக்கலாம். 16,000 ரூபாய்க்கு A35 நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இது லோ பட்ஜெட்டில் A34 இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா பீஸ் நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்கும். சாம்சங்கில் கேலக்ஸி A34 5G இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் A35 பார்த்தோம். இது A55 இருக்குது. A55 பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு 8 GB RAM, 256 GB phone மெமரியில் வந்துடும். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்யூஸ்டு மொபைல் தான். பார்த்தீங்கன்னா பீஸ் நல்லா தெளிவாக இருக்கும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா 23,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம் A55. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா A15 இருக்குது. A15 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம் பாக்ஸோட. அதேமாதிரி A73 இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 GB RAM, 256 GB phone மெமரியில் ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் மொபைல் நல்லா தெளிவாக இருக்கும். இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்லேயே வந்துடும். சாம்சங்கில் A73 5G, 8 GB RAM, 256 GB phone மெமரியில் இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா 11,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நத்திங் ஃபோன் 2.
இது பார்த்தீங்கன்னா நத்திங் ஃபோன் 2. இது பார்த்தீங்கன்னா 12 GB RAM, 256 GB phone மெமரியில் வந்துடும். ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் மொபைல் நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்கும். 24,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே நத்திங் ஃபோன் 2 இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 இயர் பிராண்ட் வாரண்டியோடய வந்துடும். பாக்ஸு ஃபுல் கிட்டு. இது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் மட்டும்தான் ஓப்பன் பண்ணியிருக்கோம். 1 இயர் பிராண்ட் வாரண்டியோட வந்துடும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா 27,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். நத்திங் ஃபோன் 2 1 இயர் பிராண்ட் வாரண்டியோட 27,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட்மி ஜியோமி 12 ப்ரோ இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 GB RAM, 256 GB phone மெமரியில் எட்ஜ் டிஸ்பிளேல மொபைல் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே அவ்வளோ நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் பாக்ஸு ஃபுல் கிட்டோட வந்துடும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா 19,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ரியல்மியில் 13 ப்ரோ ப்ளஸ் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 GB RAM, 256 GB phone மெமரியில் இதெல்லாம் வந்து உங்களுக்கு லேட்டஸ்ட்டாக வந்த மாடல் தான். ரியல்மியில் 13 ப்ரோ ப்ளஸ்ஸு ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் மொபைல் நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இதுவும் பாக்ஸு ஃபுல் கிட்டோட வந்துடும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 21,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் 11 இருக்குது. ஒன் ப்ளஸ் 11உம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொபைல் வந்து ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் நல்லா தெளிவாக இருக்குது. இதுவும் எட்ஜ் டிஸ்பிளேல யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒன் ப்ளஸ் 11 பாக்ஸ் ஃபுல் கிட்டோட நம்ம 25,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஓப்போவில் F25 Pro இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பாக்ஸு ஃபுல் கிட்டு, அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பிராண்டு வாரண்டியோட வந்துடும். ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் மொபைல் நல்லா தெளிவாக இருக்கும். இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டில் வந்துடும். ஓப்போவில் F25 Pro இது பார்த்தீங்கன்னா நம்ம 25,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி 15,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். ஓப்போவில் F25 Pro நம்ம வந்து 15,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் V29 இருக்குது. விவோ V29 இதுவும் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மொபைலும் பார்த்தீங்கன்னா பாக்ஸு ஃபுல் கிட்டோடையே உங்களுக்கு வந்துடும். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்ஜ் ஸ்க்ரீனில் சூப்பராக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா 18,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். விவோவில் V29. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா மோட்டோவில் எட்ஜ் 40 இருக்குது. எட்ஜ் 40 பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து உங்களுக்கு பாக்ஸு ஃபுல் கிட்டோடையே வந்துடும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா நம்ம 15,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இதுவும் இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டோட விவோ V25 இதுவும் யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து உங்களுக்கு பீஸ் நல்லா தெளிவாக தான் இருக்குது. 12 GB RAM, 256 GB phone மெமரியோட வந்துடும். விவோ V25 14,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ரியல்மியில் GT 60 இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேமிங் மொபைலு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இருக்கா. இதெல்லாம் வந்து உங்களுக்கு open box piece, unused demo phone. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாக்ஸ் மட்டும்தான் ஓப்பன் ஆகிருக்கும். பிராண்ட் வாரண்டியோட வந்துடும். எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 மந்த்து, 8 மந்த்து, 10 மந்த்து அந்த மாதிரிலாம் பிராண்ட் வாரண்டியோட வந்துடும். ரியல்மியில் GT 60 gaming mobile, edge டிஸ்பிளேல இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃப்ரெஷ் கண்டிஷனில் அப்படி புது மொபைல் மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு வேரியண்ட்டில் வரும். ரியல்மி GT 60 இது பார்த்தீங்கன்னா 8 GB RAM, 256 GB phone memory பார்த்தீங்கன்னா 23,500 ரூபாய்க்கும், அதுலேயே பார்த்தீங்கன்னா 12 256 25,500 ரூபாய்க்கும், அதேமாதிரி பார்த்தீங்கன்னா 12 512 இருக்குது. அது பார்த்தீங்கன்னா 26,500 ரூபாய்க்கு. இந்த மாதிரி மூணு வேரியண்ட்டில் பீஸ் பார்த்தீங்கன்னா தெளிவாக ஃப்ரெஷ் கண்டிஷனில் வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐக்யூவில் நியோ 9 ப்ரோ இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஃப்ரெஷ் கண்டிஷனில் தான் இருக்குது. ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் மொபைல் நல்லா தெளிவாக இருக்குது. பாக்ஸு ஃபுல் கிட்டோட இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா 22,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போக்கோவில் வந்து X6 ப்ரோலாம் இருக்குது. X6 ப்ரோலாம் வந்து கேமரா அந்த மாதிரி எல்லாமே சூப்பராக இருக்கும். கேமிங்க்கும் நல்லாயிருக்கும். பாக்ஸு ஃபுல் கிட்டோட இந்த மொபைலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்யூஸ்டு மொபைல் தான். ஃப்ரெஷ் கண்டிஷனில் இருக்கும். ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் பாக்ஸு ஃபுல் கிட்டோட இருக்கும். பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு மொபைல் எவ்வளோ தெளிவாக இருக்கும்னு. கிட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அன்யூஸ்டு கிட்டில் வந்துடும். போக்கோவில் X6 Pro 16,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். இது எல்லாமே உங்களுக்கு பிராண்ட் வாரண்டியோட வந்துடும். X6 neo இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா 5G mobile தான். லோ ப்ரைஸில் வந்துடும். உங்களுக்கு 11,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம் போக்கோவில் X6 neo. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா போக்கோவில் F4 இருக்குது. F4 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 GB RAM. இதுவும் அது சேம் அன்யூஸ்டு மொபைல் தான். ஒரு பாக்ஸு ஃபுல் கிட்டோட வந்துடும். மொபைல் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ் கண்டிஷனில் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 6 128 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11,500 ரூபாய்க்கும், 12 256 13,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் இது வந்து உங்களுக்கு அன்யூஸ்டு டெமோ மொபைலு. எட்ஜ் டிஸ்பிளேல வந்துடும். இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டோட யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். விவோவில் V40e இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 GB RAM, 128 GB phone மெமரியில் பாக்ஸு ஃபுல் கிட்டோட இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா நம்ம 20,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா கூகுளில் பிக்சல் 6a, அதேமாதிரி 7, 7a, 7 Pro இந்த மாதிரிலாம் இருக்குது. கூகுள் பிக்சல் 6aலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு கலரில் வந்துடும். உங்களுக்கு பீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட வந்துடாது. பாக்ஸு ஃபுல் கிட்டோட கூகுள் பிக்சல் 6a இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா 15,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா கூகுள் பிக்சல் 7a இருக்குது.
Google Pixel 7a இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்கும். ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இருக்காது. மொபைல் நல்லா தெளிவாக இருக்கும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா 17,500 ரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். கூகுள் பிக்சல் 6a வந்து 15,500க்கும், பிக்சல் 7a வந்து 17,500 ரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதுலேயே பார்த்தீங்கன்னா இதுவும் பாக்ஸு ஃபுல் கிட்டோட கூகுள் பிக்சல் 7 ப்ரோ இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 27,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். கூகுளில் பிக்சல் 7 ப்ரோ 27,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஐஃபோனில் 14 ப்ளஸ் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 85லேருந்து 95க்குள்ளே பேட்டரி ஹெல்த் வந்துடும். ஐஃபோனில் 14 ப்ளஸ்ஸு 38,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். பீஸ் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக தான் இருக்கும். மொபைல் யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். ஐஃபோனில் 14 ப்ளஸ்ஸு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்சோவில் 70 ப்ரோ, நார்சோ 70 ப்ரோ. இது பார்த்தீங்கன்னா இதுவும் உங்களுக்கு ஒரு அன்யூஸ்டு மொபைல் தான். மொபைல் வந்து யாருமே யூஸ் பண்ணலை. இது பார்த்தீங்கன்னா பிராண்டு வாரண்டியோடய வந்துடும் உங்களுக்கு. கம்பெனி வாரண்டி இதில் இருக்கும். நார்சோவில் 70 ப்ரோ, ரியல்மி நார்சோ 70 ப்ரோ. ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இருக்காது. மொபைல் நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்கும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 15,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். ரியல்மியில் நார்சோ 70 ப்ரோ 15,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அதுலேயே பார்த்தீங்கன்னா 60 ப்ரோ இருக்குது. நார்சோ 60 ப்ரோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்ஜ் ஸ்க்ரீனில் வரும் மொபைல். இதுவும் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், புது மொபைல் மாதிரி இருக்கும். அப்படி புது மொபைல் ஓப்பன் பண்ணி வச்ச மாதிரி இருக்கும். பாக்ஸு ஃபுல் கிட்டோட வந்துடும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா 17,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி நார்சோ 60X இருக்குது. அதேமாதிரி 70X இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 70Xலாம் உங்களுக்கு 10,000 ரூபா ரேஞ்ச் தான் வரும். 60X பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11,000 ரூபா ரேஞ்ச் வரும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஓப்போவில் F27 Pro Plus இருக்குது. இதுவும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓப்போவில் எட்ஜ் ஸ்க்ரீனில். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஆல்ரெடியே வந்து ஃபுல்லாக உங்களுக்கு விளம்பரம் எல்லாருமே பண்ணியிருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா கீழே விழுந்தா உடையாது, அந்த மாதிரி நிறையா வாட்டர் ப்ரூஃப் அந்த மாதிரிலாம் நிறைய விளம்பரம் பண்ணியிருப்பாங்க. ஓப்போவில் F27 Pro Plus. இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா எட்ஜ் ஸ்க்ரீனில் வந்துடும். 8 GB RAM, 128 GB phone மெமரியில். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா 16,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். 16,500 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். F27 Pro Plus. அதுலேயே பார்த்தீங்கன்னா F27 இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டோட வரும். மொபைல் யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். F27 இது பார்த்தீங்கன்னா இதுவும் பாக்ஸு ஃபுல் கிட்டோட உங்களுக்கு 15,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். ஓப்போவில் F27. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓப்போவில் 11 ப்ரோ இருக்குது. ரெனோ 11 ப்ரோ.
12 GB RAM, 256 GB phone மெமரியோட இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா 20,500 ரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ரெனோ 11 இருக்குது. ரெனோ 11 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவும் பார்த்தீங்கன்னா பாக்ஸு ஃபுல் கிட்டோட வந்துடும். இந்த மொபைல் 18,500 ரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் Y300 இருக்குது. இது உங்களுக்கு வந்து அன்யூஸ்டு டெமோ மொபைல் தான். ஃப்ரெஷ் கண்டிஷனில் வந்துடும். பாக்ஸ் ஃபுல் கிட்டோட வந்துடும். இது பார்த்தீங்கன்னா Y300 நம்ம வந்து 16,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெனோ 7 ப்ரோ இருக்குது. ஓப்போவில் ரெனோ 7 ப்ரோ. இது பார்த்தீங்கன்னா இது ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் மொபைல் நல்லா தெளிவான கண்டிஷனில் தான் இருக்கும். இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டோட வரும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 GB RAM, 256 GB phone மெமரியில் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா 14,500 ரூவாய்க்கு கொடுத்துடலாம். 12 GB RAM 14,500 ரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெட்மியில் நோட் 11T. இதுவும் சேம் அதே மாதிரி அன்யூஸ்டு மொபைல் தான். பாக்ஸு ஃபுல் கிட்டோட வந்துடும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா 11,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். 11 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெட்மியில் ரெட்மி 9. இது பார்த்தீங்கன்னா இதுவும் உங்களுக்கு சேம் அதே மாதிரி தான். ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல model. Redmi 9, 4 GB RAM, 128 GB phone மெமரியில் வந்துடும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா நம்ம 6,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ரெட்மியில் வந்து நோட் 10S இருக்குது. நோட் 10S பார்த்தீங்கன்னா இதுவும் ஃப்ரெஷ் கண்டிஷனில் தான் இருக்குது. இது 7,500 ரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா டெக்னோலைலாம் இருக்குது. டெக்னோலைலாம் உங்களுக்கு 8 GB RAM, 256 GB phone memory உள்ள மொபைலே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 7,500 ரூவா அந்த மாதிரி கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா 6,500 ரூவா ரேஞ்சில் இருக்குது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 5G mobile. உங்களுக்கு டெக்னோவில் 5G, டெக்னோ ஸ்பார்க்கில் இது 5G mobile. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9,000 ரூவா, 8,500 ரூவா அந்த மாதிரி ரேஞ்சிலையும் இருக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நோட் 30. இதெல்லாம் 8 GB RAM, 256 GB phone மெமரியில் 108 MP கேமராவோட வந்துடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 10,500 ரூவா தான் வரும். 5G மொபைலில் இதெல்லாம் வந்து லோ ப்ரைஸில் உங்களுக்கு இருக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11 ப்ரைம் இருக்குது. 11 ப்ரைம் பார்த்தீங்கன்னா பாக்ஸு ஃபுல் கிட்டோட வந்துடும். இதுவும் பார்த்தீங்கன்னா அன்யூஸ்டு கிட்டு தான். மொபைலும் பார்த்தீங்கன்னா அதேமாதிரி ஃப்ரெஷ் கண்டிஷனில் இருக்கும். ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இருக்காது. 11 ப்ரைமு. இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா நம்ம 7,500 ரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். மொபைல் யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே அவ்வளோ தெளிவாக இருக்கும். பாக்ஸு ஃபுல் கிட்டோட வந்துடும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இது டேபு. டேப் பார்த்தீங்கன்னா இது பைஜூ ஸ்மார்ட் டேபு. இந்த டேப் பார்த்தீங்கன்னா 4 GB RAM, 32 GB phone மெமரியில் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா நம்ம சிம்மு போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு ஸ்கூல்லாம் ஓப்பன் ஆனதுக்கு வந்து நிறைய வந்து இது நம்ம வந்து படிக்கிறதுக்கு அந்த மாதிரி சம்மந்தப்பட்டதுக்கு யூஸ் ஆகும். இல்லை வந்து உங்களுக்கு குழந்தைகளுக்கு ஏதாவது வீடியோ போட்டு நம்ம மொபைலில் கொடுக்குறத விட இந்த மாதிரி டேப்லையும் கூட கொடுக்கலாம். அந்த மாதிரி பர்பஸ்க்கும் யூஸ் ஆகும். நார்மலாகவே வந்து ஏதாவது மூவி பார்க்குறதுக்கு அந்த மாதிரி இதுக்கு யூஸ் ஆகும். ஏன்னா இது வந்து உங்களுக்கு சவுண்டு வந்து ஸ்பீக்கரோட வந்துடும். சவுண்டு குவாலிட்டிலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃப்ரெஷ் கண்டிஷனில். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்டு டேப்லாம் கிடையாது. அப்படியே பைஜூஸோடது ஸ்மார்ட் டேப், புது டேபு. இந்த டேப் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 6000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். நம்ம கடையில் திருப்பியும் நம்ம சொல்கிறோம், நம்ம கடையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இஎம்ஐ நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். செகண்ட்ஸ் மொபைலுக்கும் சரி, டெமோ மொபைலுக்கும் சரி, அதேமாதிரி புது மொபைலுக்கும் சரி, நம்ம வந்து இஎம்ஐ பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எக்ஸ்சேஞ்ச் மொபைல் எந்த கண்டிஷனில் எந்த நிலமையில உடஞ்சிருந்தாலும் சரி, நல்ல மொபைல் இருந்தாலும் சரி, அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பட்டன் மொபைல் இருந்தாலும் சரி, எந்த கண்டிஷனில் இருந்தாலும் நம்ம வந்து எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்குவோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா கொரியர் சர்வீஸும் நம்ம வந்து ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதேமாதிரி நம்மள்ட்ட யாராவது மொபைல் எடுத்துருக்கிறீங்க, எடுத்துகிட்டு உங்களுக்கு ஏதாவது கம்ப்ளைண்ட் அந்த மாதிரி எது இருந்தாலும் தாராளமாக சொல்லுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாமே வந்து ஏதோ ஒரு மொபைலில் ஏதோ ஒன்று பிரச்சனை எது வந்தாலுமே அதை வந்து நம்ம சால்வ் பண்ணி கொடுத்துருவோம். ஏன்னா நம்மள்ட்ட வந்து மொபைல் வாங்குறவங்களுக்கு தெரியும், எவ்வளவோ மொபைல் வாங்கியிருப்பாங்க. ஒரு சில ஏதாவது ஒரு 100 மொபைலில் ஏதோ ஒரு மொபைல் ஏதோ ஒன்று ஆயிருந்துச்சுன்னா அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம பக்காவாக என்னன்னு சொல்லி அதுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்து அது என்னவோ அந்த மொபைல் மாற்றி கொடுக்க முடியுமா, என்ன பண்ண முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து பல மொபைல் விற்கிறோம். அதில் ஏதோ ஒரு மொபைல் கம்ப்ளைண்ட் ஏதாவது வந்துருச்சுன்னா அவங்க வந்து உடனே டக்குன்னு நேரம் ரொம்ப வந்து நம்ம வந்து நீங்கள் பேசுனது எல்லாம் பிடிச்சி நம்ம அவ்வளோ நம்பிக்கையாக வாங்கினோம், இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம அதையும் வந்து ஏன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைம் வாங்குவாங்க, அதனால கண்டிப்பாக சொல்லுவாங்க. அவங்க எல்லாத்துக்குமே சர்வீஸ் சூப்பராக சப்போர்ட் பண்ணி கொடுத்து அவங்களுக்கு என்ன பண்ணணுமோ, மொபைல் மாற்றி கொடுக்கணுமா மாற்றி கொடுக்கறது, அது என்னவோ அது எல்லாமே பக்காவாக நம்ம பண்ணி கொடுத்து ப்ராப்பராக நம்ம எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். அதனால நம்மள்ட்ட கஸ்டமர் சர்வீஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். வாங்குற எல்லா மொபைலுக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பக்காவாக பில் போட்டு ரெண்டு ஐஎம்ஐ எழுதி சூப்பராக உங்களுக்கு வந்து பில் போட்டே நம்ம கொடுத்துருவோம். கொரியரில் வாங்கினாலும் சரி, எப்படி வாங்கினாலும் சரி, நம்ம வந்து பில் போட்டே கொடுத்துருவோம். அதனால் நம்மள்ட்ட கஸ்டமர் சர்வீஸ் சூப்பராக இருக்கும். தாராளமாக நீங்கள் வந்து நேரில் வந்து வாங்கலாம், நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி எடுக்கலாம். நம்ம Rashidha Mobilesல் நீங்கள் வந்து மொபைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு சூப்பரான கண்டிஷனில் நல்ல ரேட்டில் உங்களுக்கு பக்காவாக கிடைக்கும். நீங்கள் தாராளமாக நம்ம கடையில் வரலாம். நம்ம கடை திருப்பூரில் தான் இருக்குது. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து இன்னும் நிறைய கலெக்ஷனோட வேறு வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.